அண்ணாமலை மாதிரியான ஒரு லீடர் வந்து ஓப்பனாக வந்து ஒத்துக்கிட்டாரு, ஓகே விஜய்க்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் வந்து கட்சி எந்த கட்சி என்ன சின்னம் யார் தலைவர் இப்படி பார்த்து போடுவாங்க போட்டாங்க ஓட்டு. இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இல்லை கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், thalapathyvijay அவர்களுடைய tamilagavetrikazhagam கட்சியுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறது திருச்சியில் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் நியூஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஜூலை மந்த்லேருந்தே திருச்சியா மதுரையா எங்கே நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந் அந்த ரெண்டு இடத்துலையும் இல்லை, இடம் கிடைக்கல. ஓகே சேலத்தில் மாற்றுவோம், ஏன்னா சேலத்தில் வந்து திருச்சியை விட மதுரையை விட கொஞ்சம் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் சேலம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த இடமும் வந்து ஃபைனலாக வந்து ஒரு கேன்சல் ஆகிட்டு இப்போ ஃபைனலாக திருச்சியில் வந்து ஒரு இடம் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பொன்மலை ஜி கார்னர் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல தான் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபைனல் டெசிஷன் வந்து போயிட்டுருக்கு. இது எப்போ அப்படின்னா செப்டம்பர் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே ஏதாவது ஒரு டேட்டுக்குள்ளே நடக்க போகுது அப்படின்னு ஒரு ஃபைனலாக வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் vijay படம் ரிலீஸ் அப்படின்னாலே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். துப்பாக்கியாக இருக்கட்டும், இல்லை காவலன், தலைவா, மெர்சல், சர்க்காரு, கத்தி, அப்புறம் ரீசெண்டாக பீஸ்ட் படத்துக்கு கூட இப்போ வந்து ஆடியோ லான்ச் வந்து நடத்தாமல், ஸோ இது வந்து எல்லாமே ஏதாவது ரூலிங் பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை அப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே vijay அப்படிங்கிற நடிகர் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மூன்றாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அணியாக ஒரு அரசியல் தலைவராக வந்து உருவாயிடக்கூடாது அப்படிங்கிற கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அது மாதிரியான அழுத்தங்கள் அப்படிங்கிறது சினிமாவில் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் சினிமா அப்படிங்கிறது ஒரு படம் ரிலீஸ் ஆகணும். ஸோ அதுதான் ஒரு நேச்சர். ஸோ படமும் ரிலீஸ் ஆகும். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள். இந்த கதை வந்து எங்கள் கதை, இந்த படம் வந்து எங்களோட சொந்த கதை, நாங்கள் கேஸ் போட போகிறோம் அப்படின்னு vijay படத்துக்கு தொடர்ந்து ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது வரும். ஸோ இதெல்லாம் தாண்டி படங்கள் வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் வந்து ரேட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா படங்களில் சில அரசியல் வந்து கருத்துக்கள் வந்து தெரிவிக்கிறாரு. இது வந்து ஆளுங்கட்சி, நேஷ்னல் பார்ட்டி, நிறைய பார்ட்டியை வந்து அவர் டைரெக்டாக அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு சில பிரச்சனையும் வந்து போயிட்டுருக்கும். மீடியாலும் ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கடந்து இப்போ வந்து சினிமாவை விட்டு நான் வந்து ஃபுல் டைமாக பாலிடிக்ஸ் வரேன் அப்படின்னு ஃபுல் டைம் ஒரு பொலிட்டீஷியனாக வந்து இறங்கியிருக்கிறாரு. இப்போவும் பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனை, ஏன்னா அவருடைய முதல் மாநாடு அப்படிங்கிறத பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு vijay அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற அவருடைய நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய அளவில் இந்த மாநாட்டை வந்து நடத்துவோம். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு மாநாடே இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு வேறு லெவலில் ஒரு கிராண்டான ஒரு மாநாடாக ஒரு பத்து லட்சம் பேரை வச்சு நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய பிளானு. ஆனால் இட வசதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஜென்ரலாக வந்து கிடையவே கிடையாது. சீமான் அவர்கள் கூட ரீசெண்டாக ஒரு ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார் நியூஸ் சேனல்ஸில், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ரென்த், அதாவது ஒரே நேரத்தில் ஒரு பத்து லட்சம் பேரை வச்சு நடத்துகிற அளவுக்கு எங்கேயுமே இடம் இல்லை. அது சேலமாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடமும் இல்லை அப்படின்னு வந்து சொன்னார். vijay அவர்களும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த அவங்கள அவருடைய கட்சிக்கு வந்து ஒதுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சேலத்தில் போய் வந்து அந்த கட்சியுடைய செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போயிட்டு அந்த இடத்தெல்லாம் வந்து போய் அந்த ஃபீல்டுலேயே போய் பார்த்தாரு. ஸோ அந்த இடம் செட் ஆகலை அப்படிங்கிறதுனால கடைசியாக இந்த இடம், அதாவது திருச்சியில் இருக்க இந்த பொன்மலைஜி கார்னர் இடத்த வந்து போய் பார்த்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து அந்த இடத்த வந்து வெக்கெட் ப அந்த அலாட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தள்ளி போடுறது, ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க tamilagavetrikazhagam கட்சிக்கு. இது வந்து ரூலிங் பார்ட்டி தராங்களா, இல்லை அப்போசிஷன் தராங்களா, இல்லை அங்கே இருக்கிற சில குரூப்ஸ் தராங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு டேட்டு கன்ஃபார்ம் பண்ணி tamilagavetrikazhagam கட்சி சார்பாக ஒரு டேட்டை கொடுத்தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போவும் பார்த்தோம்னா ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அவர் கொடுத்த, அதாவது tamilagavetrikazhagam சார்பாக கொடுத்த அந்த டேட்டுக்கு அங்கே இருக்கிற ஒரு ஜாதி சங்கம் வந்து ஒரு மாநாடு, ஒரு மீட்டிங் சின்னதாக நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போயிட்டுருக்கு. உதாரணத்துக்கு சொன்னால் என்னதான் வந்து நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்தாலும், அதுவும் vijay மாதிரியான ஒரு நடிகர் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மாஸ் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. இன்றைக்கி ஃபேன்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபேன்ஸையும் தாண்டி ஃபாலோவர்ஸாக ஒரு சப்போர்ட்டர்ஸாக வந்து ஒரு அரசியல் தொண்டர்களாக வந்து அவருக்கு இருக்காங்க. அப்படிங்கும் போது ஸோ என்னதான் அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாலும் அது அவருக்கு தான் ஒரு பாசிட்டிவாக வந்து கிரியேட் ஆகும். ஏன்னா vijay போன்ற நடிகர் அப்படிங்கிறவங்க ராமநாதபுரத்தில் ஒரு கருவேலமா காட்டுக்குள்ளே கூட ஒரு பெரிய அளவில் ஒரு மாநாடு வச்சாங்கன்னா கூட கூட்டம் வந்து லட்சக்கணக்கில் வந்து குவிஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவரை வந்து இதை பண்ணாத அது பண்ணாத அழுத்துறது அப்படிங்கிறது இது வந்து எனக்கு தெரிஞ்சு vijay அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக ஒரு பாசிட்டிவாக தான் அமையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இல்லை கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அரசியலில் ஒரு ஃபுல் லீடு எடுத்து ஒரு பெரிய அளவில் என்ட்ரி பண்ணும்போது அவங்களுக்கான அழுத்தம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய குரோத் அப்படிங்கிறது எவ்வளோக்குள்ள அழுத்தம் கொடுக்க கொடுக்க தான் பெரிய அளவில் வந்து வளர்ந்துக்கிட்டே போனாங்க. ஸோ இதே ஒரு நேச்சர் தான் vijay அவர்களுக்கும் வந்து நடக்க போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரீசெண்டாக அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக பிஜேபி தலை தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்கிறார். தமிழக அரசியல் களம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நால்முனை போட்டியாக தான் இருக்க போகுது, D M K, A D M K, B J P and Tamilagah Vetri Kazhagam. So இதுக்கு அடுத்தபடியாக சீமான் அவர்கள் வந்து தனியாக வருவாரோ அஞ்சாவது இடத்துல, இல்லை ஏதாவது ஒரு கட்சி கூட அலைன்ஸில் வருவாரோ, இது அவருடைய இது. ஸோ ஆனால் மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா அந்த நால்முனை போட்டி அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் வந்து கட்சி எந்த கட்சி என்ன சின்னம் யார் தலைவர் இப்படி பார்த்து போடுவாங்க போட்டாங்க ஓட்டு. ஆனால் இனிமே வரப்போகிற அரசியல் தே அரசியலில் கேண்டிடேட் யார், அந்த கேண்டிடேட்டுடைய எலிஜிபிலிட்டி என்ன, அவங்களுடைய தகுதி என்ன, அவங்க என்ன சொசைட்டிக்கு பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க என்னெல்லாம் வந்து பண்ணுவாங்க, அவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்து வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மாதிரி தான் vijay அவர்கள் வந்தாலும் அண்ணாமலை மாதிரியான ஒரு லீடர் வந்து ஓப்பனாக வந்து ஒத்துக்கிட்டாரு. ஓகே, விஜய்க்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஸோ அவர் வந்தார் அப்படின்னா அது வந்து நான் வரவேற்கிறேன், இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு கூட்டம் வந்து இருக்குது, அதை வந்து மறுக்கவே முடியாது. போட்டிங்கிறது இந்த நால்முனை போட்டியில் அவர் இருப்பார். ஸோ இந்த ஒரு மாஸ் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்ன பிரச்சனைனா, ஒரு வேளை ஒரு ஏழு லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் வந்து குவிஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒரு இடத்துல சாதாரணமாக அவர் வந்தாலே ஒரு ஆடியோ லான்ச்சு இல்லை ஏதாவது ஒரு ஷூட்டிங்னாலே வந்து கூட்டம் கூடிடுவாங்க. ஆனால் இப்படி ஒரு மாநாடுன்னு அஃபிஷியலாக பர்மிஷன் பெரிய அளவில் கொடுத்து ஒரு கூட்டம் வந்து குவிஞ்சாங்க அப்படின்னா அது வந்து எப்படின்னா, இப்போ மீடியாவில் வந்து ஒரு மாசாக ஒரு இது காட்டும்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில பேர் வந்து எனக்கு ஏடிஎம்கே வேணாம், டிஎம்கே வேணாம், சில நான் வேறு சில பார்ட்டிக்கு வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு மைண்ட் செட் வரும்போது சீமான் வந்து என்ன ஜெயிக்கவா போகிறாரு, அவருக்கு என்ன பெரிய அளவில் ஒரு ஜெயிச்சிடவா போகிறாரு சீட்டு அப்படின்ற மாதிரி வந்து சரி ஒரு ஓட்டு வந்து சில பேர் வந்து வேண்டாம் இதுக்கே போடுவோம் வேறு கட்சி, சில பேர் வந்து புதுசாக யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது, மாசாக யாராவது வருவாங்களா அப்படின்னு. ஸோ இன்னும் சில கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள்லாம் எதுவும் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே வந்து டிபெண்ட் பண்ணாமல், ஃபார் எக்ஸாம்பிள் மக்கள் நீதி மய்யம் கூட பெரிய அளவில் வந்து இருந்தாலும் தனிச்சு வந்தாலும் வந்து தோற்று போனாங்க. ஸோ பெரிய அளவில் வந்து ஜெயிக்க முடியல. ஸோ இதுதான் வந்து ஒரு ரெக்கார்டாக இருக்குது. அப்போது vijay அவர்களுக்கு வந்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறது கூடுச்சு அப்படின்னா அது வந்து மீடியா வந்து பார்க்கும்போது, சாதாரண மனிதர்கள் வந்து பார்க்கும்போது அது என்ன தோணும் அப்படின்னா, ஓகே அப்போ டிஎம்கே ஏடிஎம்கே இல்லாமலே ஒருத்தர் தேர்டாக ஒரு மூன்றாம் அணியாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வரலாமோ, ஸோ அந்தளவுக்கு இவ்வளோ ஒரு கூட்டம் வருது, இவ்வளோ ஒரு மாசு வருது அப்படின்ற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும். இந்த கூட்டம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஒரு ஜாதி அமைப்பு, இது வந்து ஒரு ஒரு மத பிரிவு, இப்படி ஒரு கூட்டம் கிடையாது. vijay அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு இருக்கிற கூட்டம்னா அது ஃபுல்லாக எல்லா ம இந்த மதம் அந்த கேஸ்ட்டு இந்த இது அப்படின்லாம் கிடையாது. இது ஒட்டு மொத்தமாக வர கூட்டம் அப்படிங்கிறது vijay அப்படிங்கிறவர், அவ்வளோதான். அந்த ஒரு பிராண்டுக்காக தான் வந்து இந்த கூட்டம் அப்படிங்கிறது சேருது. இப்போ இப்படி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் மாநாடு நடத்தி சேர்ந்துச்சு அப்படின்னா இது வந்து சைக்காலஜிக்கலி இது மக்களுக்கு வந்து ஒரு ஒரு மனசுக்குள்ளே போய் ஒரு பதியம், ஓகே அப்போ vijay அப்போ ஒரு பெரிய அளவில் vijay வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது போல், சரி போடுவோம் ஓட்டு அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு மூன்றாம் அணி வந்து உருவாகுமா தமிழ்நாட்டில், பெரிய அளவில் யாராவது வருவாங்களா, ஏதாவது ஒரு தலைவர் வந்து வருவாங்களா, ஸோ ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குமா, ஸோ ஏதா இது ஏதாவது ஒரு மேஜிக் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு காமனான ஒரு விஷயம் தான். இது vijay மட்டும் இல்லை, நாளைக்கு அஜித்தே வந்தாலும் அவருக்கும் இது மாதிரியான ஒரு அழுத்தம், அப்போசிஷனோ இல்லை ரூலிங்கோ ஏதோ ஒரு பார்ட்டிலேருந்து வந்து டைரக்ட்லி இன்டைரக்ட்லி ஒரு சில விஷயங்கள் வந்து வரும். ஸோ இது வந்து ஒரு நேச்சரான ஒரு விஷயம் தான். ஸோ இதையும் தாண்டி இந்த ஃபஸ்ட்டு மாநாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த கோட்டு படத்துக்கு ஆடியோ லான்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆடியோ லான்ச் நடக்கலனாலும் மாநாடு அப்படிங்கிறது பெரிய அளவில் சிறப்பாக நடக்கும். ஸோ ஃப்யூச்சர் அப்படிங்கிறது டிஜிட்டல் மீடியா தான். ஸோ என்னென்னா சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பெரிய பெரிய மாநாடு நடத்தினாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக இருக்காது. ஆனால் அவரும் வந்து நிறைய ஸ்டேஜ் மீட்டிங்கு நிறைய மாநாடுலாம் வந்து நடத்தியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் சீமான் அவர்களுக்கு இந்த ஓட்டு பர்சன்டேஜ் இன்னைக்கு ஏழு சதவீதம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த யூடியூப், இந்த சோஷியல் மீடியா, இதெல்லாம் தான் அவருடைய ஸ்பீச் தான். அது மாதிரி மாநாடே சப்போஸ் வந்து vijay அவர்களுக்கு வந்து நடத்த விடமாட்டாங்க, இல்லை நடத்த பர்மிஷன் கிடைக்கலனாலும் அவர் வந்து ஏதோ ஒரு சோஷியல் மீடியாலோ இல்லை ஏதோ ஒரு நியூஸ் சேனல்ஸ்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஆடியோ லான்ச் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துலையோ அவர் பேசுகிறதே வந்து பெரிய அளவில் வந்து வைரல் ஆகும். ஸோ அதுக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கூட்டம், அதுவே ஒரு மாஸ் பப்ளிசிட்டி அப்படிங்கிறது அவருக்கு பெரிய அளவில் வந்து ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். செப்டம்பர் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் நாளில் பெரிய அளவில் vijay அவர்களுடைய அந்த மாநாடு அப்படிங்கிறது, தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு, முதல் மாநாடு அப்படிங்கிறது எப்படி கிராண்டாக நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ஃபைனலி இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.